லார்ட். கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த புதிய காலை வேளையிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்தித்து உங்களுடைய இடத்தில் பகிர்ந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லி இந்த நாளிலும் உங்களுக்கான ஒரு வசனத்தை சொல்லி செபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் இம்மட்டும் நம்மை தாங்கி நடத்தினவர் இனிமேல் நடத்துவார். இந்த நாளிலே உங்களுக்கு வேண்டிய எல்லா கிருபைகளையும் கொடுப்பாராக. ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன், வாசித்து செபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி பத்தொம்போதாம் அதிகாரம் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனம். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை என்று சொல்லி இந்த சங்கீதத்திலே வாசிக்கிறோம். அருமையானவர்களே, இந்த சங்கீதம் பல ஆண்டுகளுக்கு நூற்று ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்டாலும் இந்த சங்கீதத்தின்படி இந்த சங்கீதம் மிக முக்கியமான இந்த வேத புஸ்தகத்திலே நடு மையமான ஒரு புஸ்தகமாய் காணப்படுகிறது. இந்த சங்கீதம்தான் நூற்றி எழுபத்தாறு வசனங்கள் இருக்கிறது. இந்த நூற்றி எழுபத்தாறு வசனங்களிலும் ஒவ்வொரு வார்த்தைகள் சொல்லப்பட்டு, டெய்லி வாசித்தா கூட ஒவ்வொரு வார்த்தைகள் கர்த்தருடைய வார்த்தையை குறித்தும், கற்பனைகளை குறித்தும், நியாயங்களை குறித்தும், நீதியை குறித்தும், பிரமாணம் என்கிற வார்த்தை பல வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் இதுதான் முக்கியமான ஒரு சங்கீதம், ஆஹ் வேதத்தின் மைய பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த மைய பகுதியில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, வசனம் எவ்வளவு முக்கியம் என்பதை, தேவனுடைய வார்த்தை எவ்வளவு முக்கியம் என்பதை இங்கே சொல்லப்பட்டிருக்கு. நிறைய வசனங்கள் காணும், நூற்றி எழுபத்தாறு வசனம் இருக்கு. அதுல ஒரு வசனம் தான், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடமில்லை, அவளுக்கு இடர்லே கிடையாது. வசனத்தை நேசிக்கிறவர்கள் என்று சொல்லி அந்த பல நாட்களிலே ஆண்டவர் சங்கீதக்காரனுக்கு சொல்லி வெளிப்படுத்தி எழுதும் போது வசனத்தை யார் அதிகமாக நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு சமாதானம், சாதாரணமான சமாதானம் இல்லை, மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொல்லி சொல்லுவார். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களையோ சந்தித்து பேசும்போது சோதரம், அந்த வார்த்தை நாம் தியானிக்கும் போது அந்த சமாதானமும் மிகுந்த சமாதானத்துக்குள்ள வித்தியாசம் சோதரம். நீ மனுஷனுக்கு சமாதானம் என்று சொல்லிக்கொண்டே ஓடிக்கொண்டிருக்கிறான். எனக்கு பணம் இருக்குது, பொருள் இருக்குது, எனக்கு வீடு இருக்குது, வாசல் இருக்குது, எல்லாம் இருக்கிற நான் சமாதானமாக இருக்கிறேன், எனக்கு எதை குறித்தும் கவலை இல்லை என்று சொல்லி தன் நம்பிக்கையை பணத்தின் மேலும் பொருளின் மேலும் காணப்படாமல் போகும் இந்த உலகத்தின் ஆஸ்தி மேலும் வைத்து கொண்டு மாறுதட்டி கொண்டு இருக்குது நாம் பார்க்கிறோம். சோதரம் நினைக்கிறாங்க, பணம் இவ்வளவு பேங்கில் வச்சிருக்கேன், எனக்கு எனக்கு என்னப்பா குறை, எனக்கு சமாதானத்துக்கு என்ன குறை என்று சொல்லி நினைக்கிறார்கள். ஆனா இங்கே ஒரு சமாதானம் இருக்கிறது பாருங்க. கர்த்தர் வசனம் சொல்லும்போது, நான் கொடுக்கிற சமாதானம், நான் உங்களுக்கு கொடுக்கிற சமாதானத்தை ஒருவனும் எடுத்துக்கொள்ள முடியாது.
ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் நாம் எதை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி சற்று யோசனை பண்ணுவது அவசியமாக இருக்கிறது. காலை எழுந்த உடனே காலையிலே கர்த்தருடைய முகத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன தேவை என்பதை நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறோம். ஸோ அநேக தேவனுடைய பிள்ளைகள் அப்படித்தான் காலையிலே ஜெபம் பண்றாங்க. இன்றைக்கு எனக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி ஜெபம் பண்றாங்க. ஆனா இந்த வேதம் சொல்லும்போது உங்களுடைய வேதத்தை யார் நேசிக்கிறாங்களோ, யார் நேசித்தாங்களோ அவர்களுக்குத்தான் மிகுந்த சமாதானம். மற்றவங்களுக்கெல்லாம் சும்மா அப்படியே ஒரு உலக பிரகாரமான சமாதானம், அது வரும் போகும். ஆனா தேவன் கொடுக்கிற சமாதானம், வேதத்தின் மூலம் வருகிற சமாதானம் ஒருவரும் எடுத்துக்கொள்ள முடியாது. டைம் பாஸுக்கு என்னெல்லாமோ நம்ம பண்ண பாருங்க, அந்த அந்த திருவிழா, இந்த திருவிழா, அந்த சர்க்கஸ், இந்த சர்க்கஸ், அந்த தேட்டரு, இந்த தேட்டரு, ஜனங்கள் எல்லாம் ஓடிக்கொண்டு எங்கே பார்த்தாலும் கூட்டம், கூட்டம் இல்லாத இடமே இல்லை. சோத்திர கேட்டால் ஒரு டைம் பாஸுக்கு வந்தேன், மனசுக்கு ஒரு சரியில்லை, அதான் அப்படியே ஒரு வாக்கிங் வந்தேன், கடற்கரை பக்கத்தில் சொல்லுவாங்க, அப்படியே ஒரு வாக்கிங் வந்தேன், கடலை பார்த்தா ஒரு சமாதானம் வருது, ஒரு அமைதி மனசுல வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சோதரம் அப்படியெல்லாம் நாங்களும் சில காலங்கள் சென்றிருக்கிறோம். சோதரம் முக்கடல் சந்திக்க கன்னியாகுமரியில அப்படியே போய் உலாத்தி கொண்டு இருப்போம். ஜனங்கள் எல்லாரும் வருவார்கள். அப்படியே மூட்டை முடிச்சுகளை தூக்கி கொண்டு நார்த் இந்தியாவிலிருந்து ஒரு நாலு நாள் குளிக்காம வந்து கொண்டிருப்பார்கள். வந்து அப்படியே கொண்டு கடல்ல வந்து இறங்குவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஏனென்றால் அவர்களுக்கு வேண்டியது பாருங்க, டைம் பாஸ் மட்டும் இல்லை, ஒரு சமாதானம் வேண்டும். சமாதானத்தை தேடி என்று சொல்லி பார்க்கும்போது ஜனங்கள் எல்லாரும் அலைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வேலையை தேடி எப்படி ஜனங்கள் போறார்களோ அதே போல சமாதானத்தை தேடியும் போறாங்க. ஆனா அந்த சமாதானம் நிரந்தரமானதா என்பதை அவர்கள் அறிந்து கொள்வதில்லை. இந்த நாளிலே காலையிலே கர்த்தருடைய வசனம் சொல்லுது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்கள், வேதத்தை நேசித்தால் அதன்படி நடப்போம், அதன்படி நடந்தால் நமக்கு சமாதானம் ஆட்டோமேட்டிக்கலா வரும். சோதனை அதுதான் வசனம். சோதனை வசனம் என்பது தேவ வார்த்தை என்பது ஒரு நாள் மாறாது. அவள் வாயிலிருந்து புறப்படும் வார்த்தைகள் ஒரு நாள் மாறாது என்று சொல்லப்பட்டது. அது ஜீவனுள்ளதா இருக்கிறது. அதனால தான் அதை நேசிக்கிறவர்களும் அதை பின்பற்றவர்களுக்கும் மிகுந்த சமாதானம். இந்த காலை வேளையில இந்த நாட்களில் உங்களுக்கு ஒரு மிகுந்த சமாதானம் வேண்டுமா? ஐயோ எனக்கு சமாதானம், எனக்கு இன்றைக்கு கொஞ்சம் காரியங்கள் தேவைப்படுது, எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுகிறது, இந்த பணம் வந்துச்சுன்னா நான் ரொம்ப ரொம்ப சமாதானமாக இருப்பேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தின் காரியத்துக்காகத்தான் ஓடுகிறார்கள். அதனாலே சமாதானத்தை தேடுகிறார்கள். அந்த சமாதானம் நிரந்தரம் அல்ல, அது ஒரு மிகுந்த சமாதானத்தை கொண்டு வராது, அது கொஞ்ச நேரமாக இருக்கும். இந்த நாளிலும் அருமையானவர்களே, மிகுந்த சமாதானத்தை கொடுக்கிற ஆண்டவருடைய வசனம் தான் கொடுக்குது. இந்த வசனத்துக்கு நீங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்? இந்த வசனம் உங்கள் வாழ்க்கையில எங்கே வைத்திருக்கிறீர்கள்? சில சமயத்தில் பைபிளை படிக்கணும், ஜெபம் பண்ணணும்னு நினைக்கும் போது சில மக்கள் டைமே இருக்காது. அவ்வளவுக்கு பிஸி பிஸி பிஸின்னு ஓடிக்கொண்டே இருப்பார்கள். காலையில் எழுந்தால் நைட்டில் படுக்கிறது வரையிலும் அவர்கள் பிஸியாக தான் இருப்பார்கள். அந்த பிஸி எதுக்காக ஓடுறான்னு பார்த்தீங்கன்னா வேற எதுக்கும் இருக்காது, பணத்துக்காக மாத்திரம்தான் இருக்கும், சொத்துக்காக மாத்திரம்தான் இருக்கும். இன்னைக்கு ஒரு சொத்தை முடிக்கணும்னா காலையில இருந்து ஓடுவாங்க.
ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு ஓடி அதை பண்ணி இதை பண்ணி அதை பண்ணி இவங்களை பார்த்து அவங்கள பார்த்து அவங்களுக்கு காசு கொடுத்து பத்திரம் எழுதி எல்லாம் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் தன்னுடைய பெயருக்கு மாற்றி அதெல்லாம் எதுனா அந்த உலகத்துக்குரியதாக இருக்கும். ஆனால் தேவா தேவ வசனம் சொல்லுது, மிகுந்த சமாதானம் யாருக்குன்னா கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்கிறவர்களுக்கு, அது வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு, நேசித்து அதன்படி நடக்கிறவர்களுக்கு. யாரும் நேசிக்கிறாரோ அது மாதிரி நடக்க முடியும். நேசிக்காம இருந்தால் நடக்க முடியாது. கர்த்தருடைய வேதத்தை ஒரு அன்பு இல்லை, ஆண்ட வசனம் என்கிட்ட என்ன பேசுதுன்னு பார்க்கணும், ஒவ்வொரு நாளைக்கு கர்த்தருடைய வசனம் என்கிட்ட என்ன சொல்லுதுன்னு கேட்கணும் அப்படின்னு யார் வாஞ்சிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கர்த்தர் பேசுவார். உங்களுக்கே பேச மனசு இல்லை, அவர் பார்க்க மனசு இல்லைன்னா ஆண்டவர் எப்படி பார்ப்பார்? இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுற காரியம், கண் வேதத்தை நேசிக்கிற அருமையான பிள்ளைகளே, உங்களுக்கு மிகுந்த சமாதானத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். பெற்றுக்கொள்ள ஆசையா? அப்படியானால் கர்த்தருடைய வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நூற்றி ஆறு நூற்றி பத்தொன்பது சங்கீதத்தில் டெய்லி ஒரு வசனம் வாசித்து பாருங்க. டெய்லி ஒவ்வொரு வசனத்திலும் ஒவ்வொரு தேவனுடைய வார்த்தையை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். சோதனை நூற்றி எழுபத்தாறு வசனமும் கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது. கர்த்தருடைய வார்த்தை என்னென்ன செய்கிறது என்பதுதான் சொல்லப்பட்டிருக்குது. அது ஒவ்வொரு நாளும் படித்தா கூட போயிட்டே இருக்கும். அப்படிப்பட்டதான ஒரு மாறாத நித்திய ஜீவனுள்ள வசனம். அந்த வசனம் தான். அதை நேசிக்கிறாயா? என்னென்ன பாருங்க, பேதுருவை பார்த்து கேட்டார், நீ நேசிக்கிறேன்னா என் ஆட்டுக்குட்டிகளை மேய், என் வார்த்தையை கீழ்ப்படின்னு சொன்னார். பேதுரு என்னை நேசிக்கிறாயா என்று கேட்டார். இப்போ நம்ம நேசிக்கணுங்கிறது எப்படி அர்த்தம்னா, அவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வார்த்தையை கீழ்ப்படிந்து நடப்பதுதான் நேசிப்பது. இந்த நாட்களிலே ஒப்பு கொடுப்போமா? இந்த அருமையான கால வேளையிலே நீங்கள் வேதத்தை நேசிக்கிறவர்களா இருந்தால் உங்களுக்கு ஒரு மிகுந்த சமாதானம் காத்திருக்கிறது. வேதத்தை நேசியுங்கள், வேதத்தை முக்கியத்துவம் கொடுங்கள், வேதத்தின்படி நடக்க ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் என்றென்றைக்கும் ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே ஆண்டவரே, உம்முடைய வேதத்தை நேசிக்க மிகுந்த சமாதானம் உண்டு. அவர்களுக்கு எந்த இடரிலும் வராது சொல்லப்படும். இடரில் வராதபடிக்கு இந்த காலை வேளையிலே காக்கும்படி செபிக்கிறேன். மிகுந்த சமாதானம் வரட்டும். இடரில் அவங்க வீட்டை வீட்டை விட்டு ஓடி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். அப்படியே செபிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி. வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் மாற்றி அவருடைய எல்லா ஆண்டவரே அப்பா சமாதானத்துக்கு விரோதமாக கிரியேசர் எல்லாற்றையும் கர்த்தர் மாற்றி கிருபைக்குள்ள மறையும் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் வேதத்தை நேசிக்கிறவர்களாக இருந்தால் உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. உங்கள் வாழ்க்கையில் இடரில் வரவே வராது. கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். தொடர்ந்து கேளுங்கள், தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் மீண்டும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்மையும் குடும்பங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.